வணக்கம் நண்பர்களே, tamilanin tamil kalanjiyam வலைதளம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. PACL நிதி நிறுவனத்தில் முதலீடு செய்தவர்கள் மற்றும் நிறுவனத்தில் களப்பணியாளர்களாக செயல்பட்டவர்களுக்கான தகவல் தான் இந்த காணொலி. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு PACL நிறுவனம் முடக்கப்பட்ட பிறகு ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு தேதியன்று மாண்புமிகு உச்சநீதிமன்றம் ஓய்வு பெற்ற முன்னாள் தலைமை நீதிபதி, அதாவது உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி ஆர் எம் லோதா தலைமையில் ஒரு கமிட்டி அமைத்து, இந்த கமிட்டியானது PACL நிறுவனத்தின் சொத்துக்களை விற்று அதன் மூலம் கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து PACL நிறுவன முதலீட்டு திட்டத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான பணத்தை ஆறு மாத காலத்துக்குள் வழங்குமாறு உத்தரவிட்டது. இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு இன்றளவில் எட்டு வருடங்கள் கடந்துவிட்ட நிலையில் கமிட்டியானது குறைந்த அளவிலான பணத்தை மட்டும்தான் ஒரு சிலருக்கு வழங்கியுள்ளது. அவ்வாறான நிலையில் ஆமை வேகத்தில் நடைபெறக்கூடிய இந்த செயல்பாட்டு நடவடிக்கையை மாண்புமிகு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மாண்புமிகு சந்திரசூட் அவர்களுடைய பார்வைக்கும் மத்திய மாநில அரசுகளின் பார்வைக்கும் கொண்டு செல்லும் வகையில் தமிழகத்தில் ஆறு மாவட்டங்களில் அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டம் என்பது PACL நிறுவனத்தில் பணிபுரிந்த களப்பணியாளர்கள் மற்றும் முதலீட்டாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் PACL நிறுவனத்தில் பணிபுரிந்த சீனியர் பெருமக்களுடைய பங்களிப்பு வெகுவாக பாராட்டத்தக்கதுடையதாக இருக்கிறது. இந்த செய்தியானது தமிழக நாளேடுகளில் செய்தியாக பதிவாகியிருந்தது. அந்த வகையில் தினகரன், தினமலர், காலைக்கதிர், இந்து தமிழ் ஆகிய செய்தித்தாள்களில் முக்கிய செய்தியாக பதிவாகியிருந்தது. அது மட்டுமல்லாமல் PACL களப்பணியாளர்கள் மற்றும் முதலீட்டாளர்கள் எந்த விஷயத்தை எதிர்பார்த்து இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார்களோ அந்த விஷயம் ஓரளவுக்கு வெற்றி பெற்றுள்ளதாக என்னால் சொல்ல முடியும். ஏனெனில் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் செய்தியானது அகில இந்திய செய்தித்தாள்களில் முக்கிய செய்தியாக பதிவாகியிருந்தது. உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி மாண்புமிகு சந்திரசூட் அவர்களுடைய புகைப்படத்தை உள்ளடக்கிய செய்தியாக the New Indian Express P A C L refund விஷயத்தில் காலம் கடந்த நடவடிக்கை குறித்து சந்திரசூட் அவர்களுடைய பார்வைக்கு என செய்தி வெளியிட்டிருந்தது.
மற்றொரு அகில இந்திய நாளேடான த ஹிந்து ஆங்கில பத்திரிகையும் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்ட செய்தியை முக்கிய செய்தியாக வெளியிட்டுள்ளது. இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் மற்ற மாநிலங்களிலும் வெகு விரைவில் முன்னெடுக்க இருப்பதாக செய்திகள் வந்த வண்ணம் உள்ளது. ஆகவே நண்பர்களே, இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஐம்பது பர்சன்ட் வெற்றி பெற்றதாகவே நான் கருதுகிறேன். மீதி ஐம்பது பர்சன்ட் எப்பொழுது வெற்றி பெறும் எனில், PACL refund விஷயத்தை கவனிக்கக்கூடிய உச்சநீதிமன்றம் ஒரு துரிதமான நடவடிக்கை எடுத்து PACL நிறுவன முதலீட்டு திட்டத்தால் பாதிக்கப்பட்ட அனைவருக்குமான பணத்தை கொடுக்க எடுக்கும் ஒரு துரிதமான நடவடிக்கை வழியாகத்தான் நாம் வெற்றி அடைய முடியும் என்பதை இந்த காணொலி மூலம் நான் பதிவிடுகிறேன். இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிருங்கள். இந்த வீடியோவினுடைய தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவின் மூலம் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.